M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், வரலாற்றிலே இல்லாத வகையில் நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர் பதவிக்கான தேர்தல் நடக்க இருக்கிறது. அதுல வந்து ஆளும் பாஜகவும் இந்தியா கூட்டணியும் வந்து அவங்கவுங்க சார்புல வந்து வேட்பாளர்களை நிறுத்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கண்டிப்பா வந்து இது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு தேர்தல் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுவரையும் வந்து சபாநாயகர் தேர்தல் வந்து ஒரு கருத்தொற்றுமை அடிப்படையில வந்து ஏற்பட்டிருக்கு. ரெண்டாவது வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு மெஜாரிட்டி இருக்கிறதுனால இருந்த இருக்கிறதுனால அவங்களே ஒரு ஸ்பீக்கரை நாமினேட் பண்ணும்போது கடந்த பத்து வருஷமா பார்த்தீங்கன்னா முதல்ல சுமித்ரா மகாஜன் இருந்தாங்க, அப்புறம் ஓம் பிர்லா வந்தார். அவங்களுக்கு மெஜாரிட்டி இருந்ததுனால எதிர்கட்சிகள் வந்து எந்த விதமான ஒரு டிமாண்டும் வைக்க முடியல. அது அதுவும் பார்த்தீங்கன்னா முதல் தடவை ஏடிஎம்கேக்கு துணை சபாநாயகர் கொடுத்தாங்க. செகண்ட் தடவை வரும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல யாருக்குமே துணை சபாநாயகர் கொடுக்கல. ஸோ அதை ஃபில்லப் பண்ணவே இல்லை அந்த போஸ்ட்டை. இப்போ பாஜக மைனாரிட்டியா இருக்கிற இந்த தேசிய ஜனநாயக முன்னணியோட ஆட்சியில இந்தியா கூட்டணி கட்சி வச்ச ஒரே கோரிக்கை என்னன்னா, நீங்க வந்து எங்களை வந்து கன்சல்ட் பண்ணுங்க, நாங்க வந்து உங்களோட சபாநாயகர் பதவிக்கு நாங்க ஆதரிக்கிறோம், ஆனா அதே சமயம் துணை சபாநாயகர் போஸ்ட் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னபோது இதை பத்தின எந்த விதமான கலந்துரையாடலும் அவங்க பண்ணலை போல் இருக்கு. பாஜக பண்ணலை. பாஜக அவங்க வந்து ஓம் பிர்லாவை வந்து இவங்களை கன்சல்ட் பண்ணாதே, இந்தியா கூட்டணியை கன்சல்ட் பண்ணாதே வந்து அவங்க வந்து நாமினேஷன் தாக்கல் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா வந்து இப்போ இந்தியா கூட்டணி என்ன பண்றாங்க, அப்போ நீங்க எங்களை கன்சல்ட் பண்ணதே பண்ணதுனால நாங்க எழுத்து வந்து மனு தாக்கல் பண்றோம்னு அந்த கொடிவள்ளி சுரேஷ் இருக்கார், அவர் எட்டு தடவை சீனியர் மோஸ்ட் மெம்பர், அவர் அவர் தற்காலிக சபாநாயகரை நியமிக்கணும்னு இந்தியா கூட்டணி சொன்னாங்க. அதை பாஜக கேட்கவே இல்லை. இப்போ அவரே வந்து சபாநாயகர் போஸ்ட்டுக்கு நிற்க வச்சிருக்காங்க இந்தியா கூட்டணியில. ஸோ பாஜக வந்து எதிர்கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அதெல்லாம் சொல்றாங்களே தவிர இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அவங்க என்ன முடிவு அவங்க எடுக்கிறாங்களோ அதை யாரையுமே கன்சல்ட் பண்ணாத அவங்களே எடுக்கிறாங்கன்றதான் இந்தியா கூட்டணியோட குற்றச்சாட்டா இருக்கு. இந்தியா கூட்டணியில் இருக்கிற தலைவர்களை யாரையாவது கூப்பிட்டு கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி நீங்க ஆதரவு கொடுக்கணும், நான் ஓம் பிர்லாவை நிற்க வைக்க போறேன்னு சொன்னா துணை சபாநாயகர் போஸ்ட்டுக்கு வற்புறுத்துவாங்கன்றதுக்காக அவங்க கன்சல்ட் பண்ணல. யாரு என்டிஏ பாஜக வந்து கன்சல்ட் பண்ணாதே அவங்களே வந்து இதை பண்ணிட்டாங்க. நாளைக்கு போட்டின்றது வந்து உறுதியாயிடுது. இது போற போக பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளுக்கும் அவங்க துணை சபாநாயகர் போஸ்ட் கொடுக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அவங்க யாராவது கூட்டணி கட்சிகளுக்கு ஏதாவது துணை சபாநாயகர் போஸ்ட் கொடுக்க கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் நிலைமை போகும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு பாஜக என்கிற கட்சி, அது தேசிய ஜனநாயக முன்னணி என்ற பெயரில் ஆட்சி நடத்தினால் கூட அந்த பாஜக என்கிற கட்சி தாங்கள் தான் தனித்து ஆட்சி நடத்துவது போன்ற ஒரு தோற்றத்தை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது கூட்டணியில் இருக்கிற அவங்க கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகள் வந்து அதை பார்த்துட்டு இருக்காங்க. அது எவ்வளவு நாள் இந்த நாடகம் தொடரும் என்பது நமக்கு தெரியவில்லை.
பல ஆண்டுகளாக எதிர்கட்சிகளுக்கு வந்து துணை சபாநாயகர் பொறுப்பை கொடுக்கிறதா வந்து மரபா இருந்துட்டு வந்திருக்கு. அதிமுகவை சேர்ந்த தம்பிதுரை அவர்கள் கூட துணை சபாநாயகரா வந்து இருந்திருக்காரு. ஏன் சார் இந்த தடவை பாஜகவுக்கு மெஜாரிட்டி இல்லாட்டி கூட அதுல கொடுக்கறதுல வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு தயக்கம் இருக்கு?
அவங்களுக்கு ஒரு தயக்கம் இல்லை. அதாவது அவங்க வந்து அவங்க மனப்பான்மையே அப்படிதான் இருக்கு. அதாவது ஒரு கலந்து ஆலோசித்து செயல்ப அவங்க கடந்த பத்து வருஷத்தை எடுத்த பல முடிவு பாருங்களேன், எல்லாமே வந்து அவ மோடி அண்ட் அமித்ஷா எடுக்கிற முடிவாக தான் இருக்கும். அது டிமானிட்டைசேஷனா இருந்தாலும் சரி, அது வேளாண் சட்டமா இருந்தாலும் சரி, அது ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்டேஷனா இருந்தாலும் சரி, இல்லை யூஃபா போன்ற கடுமையான சட்டங்களை கொண்டதா இருந்தாலும் சரி, எல்லாமே அதே மாதிரி போன வாட்டி பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தஞ்சு மெம்பர்களை வெளில அனுப்பிச்சிட்டு மூணு முக்கியமான சட்டங்களை நிறைவேற்றினாங்க. எவிடன்ஸ் ஆக்ட், சிஆர்பிசி, ஐபிசி எல்லாம் நிறைவேற்றினாங்க. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்க, தாங்கள் யாரையும் கன்சல்ட் பண்ண வேண்டியதில்லை, நாங்கள் போன வாட்டி மெஜாரிட்டியில இருந்தோம், நாங்கள் பண்ணினோம், இந்த வாட்டியும் நாங்கள் அப்படிதான், நாங்கள் எங்கள் கூட்டணி கட்சியை எங்களை கேள்வி கேட்க முடியாது, அவங்களே எங்கள் தேவையில தான் இருக்காங்க, நாங்கள் எங்கள் இஷ்டப்படி தான் செய்வோன்றதுதான் பாஜக பாயிண்டா இருக்கு ஆக்சுவலா. அதனால வந்து இது இது வந்து இந்தியா கூட்டணிக்கான விஷயம் இல்லை, இது வந்து பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கான விஷயம். அவங்கள அவங்க கன்சல்ட் பண்ணாங்களா இல்லையான்றதான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னா அவங்களையும் சேர்த்து தான் மெஜாரிட்டி இவங்க இருக்காங்க. அதனால அவங்கள சேர்த்து இவங்க கன்சல்ட் பண்ணாங்களா, கூட்டணி கட்சிகள் என்ன முடிவு எடுக்கிறாங்க, அவங்க வாயே திறக்காத இருக்காங்க. கூட்டணி கட்சிகள் சபாநாயகர் விஷயத்துல வாயே திறக்காம இருக்காங்க. அவங்க நாளைக்கு வந்து ஓட்டெடுப்பு நடக்கும்போது அவங்க நிச்சயமாக பாஜகவுக்கு ஆதரவாக தான் ஓட்டு போட வேண்டிய நிலைக்கு தருவாங்க. ஆனால் அவர்கள் வந்து கன்சல்ட் பண்ணாங்களா இல்லையான்றது முக்கியமான கேள்வி. அவங்க கன்சல்ட் பண்ணா அவங்க ஏற்கனவே நாயுடுவோ அல்லது நிதிஷ்குமாரோ எங்களுக்கு வந்து ஸ்பீக்கர் போஸ்ட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஆனா இவங்க அவங்களுக்கும் இவங்க கொடுக்கல, கூட்டணிக்கு அவங்க கூட்டணி கட்சிகளுக்கும் கொடுக்கல. சரி, உங்க கட்சி ஆட்களே நீங்க வைக்கிறீங்க, துணை சபாநாயகர் பதவியை இந்தியா கூட்டணி எதிர்கட்சியான இந்தியா கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சிக்கும் நீங்க கொடுக்கல. அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை பண்றீங்கன்ற போது உங்க கூட கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் இதுக்கு உடன்பட்டு போறாங்களா, நீங்க எடுக்கிற நடவடிக்கைகள் எல்லாத்துக்கும் உடன்படுறாங்களா? அவங்க வாயை மூடி இப்ப சைலண்டா இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வேற வழி இல்லை. அவங்க வந்து இப்போ பாஜக பிடியில மாட்டின மாதிரி ஆயிட்டாங்க கிட்டத்தட்ட. அவங்களுக்கு வெளியில வந்தாலும் வந்து இந்தியா கூட்டணி கிட்ட வந்து நம்பர்ஸ் இல்லாதனால அவங்களால இந்தியா கூட்டணி மாற்று அரசாங்கத்தை அமைக்க முடியாத நிலையில இருக்கிறதுனால வெளியில வந்தாலும் ஒன்றும் அதுக்கு அது வந்து உபயோகம் இல்லாத போயிடுன்றதுனால வேற வழி இல்லை, தற்சமயத்துக்கு நம்ம பாஜகவோட இருக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம்னு அவங்களுக்கும் புரிஞ்சிருக்கு ஆக்சுவலா. ஆஹ் நாயுடு போன்றவர்களுக்கு வந்து இந்த மத்திய அரசுல இருந்து ஃபண்ட்ஸ் நிறைய வேண்டியிருக்கு, ஆஹ் இந்த கவர்மெண்ட்டோட ஒத்துழைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நிதிஷ்குமார் பாஜகவோட கூட்டணி அரசாங்கம் நடத்துறாரு, அவர் முதல்வராக கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த இப்ப இருபத்தெட்டு உறுப்பினர்கள் கொண்ட இந்த ரெண்டு கட்சியும் வாயை மூடிட்டு மௌனியா இருக்காங்க. இந்த இருபத்தெட்டு உறுப்பினர்கள் கொண்ட இந்த கட்சிகள் வந்து இருநூத்தி தொண்ணூத்தி மூணு ஆஹ் இந்த ரெண்டு பேரும் வித்ட்ரா பண்ணிட்டாங்கன்னா ஆட்சிக்கு மெஜாரிட்டி இருக்காது. இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இருநூத்தி தொண்ணூத்தி நாலும் இருக்காங்க. இவங்க இருபத்தெட்டு பேர் போயிட்டாங்கன்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு கீழே ஃபிகர் வந்துடும். இருநூத்தி எண்பத்தி எழுபத்தி ரெண்டுக்கு கீழே ஃபிகர் வந்தா மெஜாரிட்டி கிடையாது. அப்போ இந்த ரெண்டு கட்சிகளும் இந்த பாஜக பண்றதை பார்த்துட்டு ஏன் பேசாம இருக்காங்கன்ற ஒரு முக்கியமான கேள்வி எழுது. அவங்க இந்தியா கூட்டணியை மதிக்கல, அவங்க சொல்றதை கேட்கல, அவங்கள கன்சல்ட் பண்ணல, அது வேற விஷயம். அவங்களுடைய கூட்டணி கட்சியை கன்சல்ட் பண்ணாங்களா? ஏன்னா நாயுடுக்கு எல்லாம் என்ன பயம்னா, ஸ்பீக்கர் போஸ்ட்டை வந்து பாஜக கையில கொடுத்தா நாளைக்கு நம்ம கட்சியை உடைச்சிட்டா நம்மளை பாதுகாக்கிறதுக்கு யாரும் கிடையாது, அதனால ஸ்பீக்கர் போஸ்ட் நம்ம கையில இருந்தா நம்ம உறுப்பினர்களை பாதுகாக்கலாம்னு நாயுடுவோ நிதிஷ்குமாரோ நினைக்கிறாங்க. அதை கேட்கறதுக்கு கூட அவங்களுக்கு தைரியம் இருக்கா? கேட்டாங்களா இல்லையா? இவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? அதெல்லாம் தெரியல. துணை சபாநாயகர் போஸ்ட் இந்தியா கூட்டணிக்கு இப்போ போற போக்க பார்த்தீங்கன்னா பாஜக தனது கூட்டணி கட்சிகளையே கன்சல்ட் பண்ண மாதிரி தெரியல. அப்புறம் துணை சபாநாயகர் போஸ்டுக்கு இந்தியா கூட்டணி எப்படி அவங்க கன்சல்ட் பண்ணுவாங்கன்னு அது பொறுத்திருந்து பார்க்கணும். பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்க ஏதோ ஒரு இன்னொரு ஏதோ ஒரு கட்சியில வேற ஒரு எதிர்கட்சியில அவங்களை ஆதரிக்கிற ஏதோ ஒரு கட்சியில ஒரு ஆளை கொண்டு போட்டு அவங்களை டெப்டி ஸ்பீக்கரா போடுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஆனால் இந்த வாட்டி அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியா காங்கிரஸ் இருக்கு. அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியா இருக்கும்பொழுது நிச்சயமாக அந்த மரபுப்படி எதிர்கட்சி துணைத் தலைவருக்கு காங்கிரஸை சேர்ந்த ஒருத்தருக்கு தான் துணை சபாநாயகர் போஸ்ட் கொடுக்கணும். ஆனா அதை கொடுக்கிற பெரிய மனசு பாஜகவுக்கு இருக்குமா என்பது சந்தேகமே.
சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், இதுல தற்காலிக சபாநாயகர் நியமனத்தப்பவே ஒரு சர்ச்சை கிளம்பிச்சு. ஆஹ் என்னன்னா வந்து மூத்த உறுப்பினர்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஆனா அப்படி பார்க்கும்போது கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்கள் வந்து எட்டு முறை எம்பியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கொடுக்காம ஏழு முறை எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட ஒருத்தங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க
அது தவறு, மரபுப்படி அது தவறு. அதுக்கு என்ன சமாதானம் சொல்றாங்கன்னா, அந்த கொடிவேலி சுரேஷ் வந்து நடுவில் ரெண்டு எலெக்ஷன்ல தோத்து போயிட்டாராம், கண்டினியூட்டி இல்லையா, அதனால அவர் கொடுக்க முடியாதான். கண்டினியூட்டி இருக்கோ இல்லையா, அவர் எட்டாவது தடவை மெம்பர் ஆறான்றதானே உண்மை. அவர் கண்டினியூட்டி இல்லை, ஒரு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தோத்து போயிட்டாரு, ரெண்டாயிரத்தி எட்டு நாலுல தோத்து போயிட்டாரு, ஒரு புது கதையெல்லாம் விட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்க மனசு இல்லைங்க. பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு எதிர்கட்சிகளோட இணைந்து வேலை செய்யறதுக்கான இஷ்டமே கிடையாது. இன்ஃபேக்ட் கூட்டணி கட்சிகளோட இணைந்து வேலை செய்யறதுக்கான இஷ்டமே கிடையாது. அவங்க தான் இஷ்டப்படி தான் வேலை செய்வாங்க. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, மெஜாரிட்டி போன வாட்டி முன்னூத்தி மூணு, இந்த வாட்டி இருநூத்தி நாற்பது தான் மெஜாரிட்டி குறைவான ஒரு ஆட்சியை நடத்தணும்னு தான் கட்சிக்கு இருக்கு அப்படின்ற எண்ணமே மறந்துட்டு தான் அதிகபட்ச மெஜாரிட்டியோட நடத்துற மாதிரியான அதே கடந்த ஆட்சியில் எப்படி நடந்தாங்களோ அதே மாதிரியான ஒரு நடக்கிறதுல தான் அவங்க இருக்காங்களே தவிர அவங்க அவங்க மரபையும் மதிக்கிறதுக்கு ரெடியா இல்லை, கூட்டணி கட்சிகளையும் மதிக்கிறதுக்கு ரெடியா இல்லை, எதிர்கட்சிகளையும் மதிக்கிறதுக்கு ரெடியா இல்லை. என்ன ஆனாலும் பரவாயில்ல, எங்க கவர்மெண்ட்டை ஒன்றும் பண்ண முடியாது, எங்க கிட்ட இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு எங்களை விட்டா வேற வழி கிடையாது, அவங்க வெளியில போனாங்கன்னா இந்தியா கூட்டணியால ஆட்சி அமைக்க முடியாது, அதனால அவங்க எங்க அவங்க குடுமி தான் எங்க கையில இருக்கு, எங்க குடுமி அவங்க கையில இல்லை அப்படின்றதான் பாஜகவுடைய பார்வையா இருக்கு. அதனால மரபு சட்டம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அவங்க பாட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க அவங்க.
சார்? இப்போ வந்து சபாநாயகர் போட்டியில வந்து தேர்தல், அதாவது இந்தியா கூட்டணியில இருந்து நிக்கிறது வந்து கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்கள். எப்படியா இருந்தாலும் வந்து மெஜாரிட்டி வேணும்ல சார். அதுல வந்து இந்தியா கூட்டணி வந்து ஜெயிக்க போறது இல்ல அப்படிங்கறதுதான் யதார்த்தம். இதுனா இதுல இருந்து அவங்க என்ன நிரூபிக்க பாக்குறாங்க சார் இந்தியா?
உண்மை அதான். இல்ல இதுல வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு பாக்குறாங்க. ஆனா இது வந்து ஒரு சிக்கலான ஒரு விளையாட்டா தான் நான் பாக்குறேன். ஏன்னா இதுவரையும் நமக்கு தெரிஞ்சு இருநூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் தான் அந்த சைடு இருக்காங்க, பாஜக தரப்புல இருக்காங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இவங்க தரப்புல இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். நாளைக்கு நடக்கிற இந்த ஸ்பீக்கர் எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட ஒரு நம்பிக்கை ஓட்டு மாதிரி என்டிஏ தரப்புல எவ்வளவு பேர் இருக்காங்க, இந்தியா தரப்புல எவ்வளவு பேர் இருக்காங்க, இல்லை எவ்வளவு பேர் நடுநிலை வைக்கிறாங்க, எவ்வளவு பேர் நழுவி ஓடுறாங்க, எவ்வளவு பேர் பங்கு பெறாம இருக்காங்கிறதெல்லாம் பார்க்கணும். நம்ம கலந்துக்கிறவங்கள கலந்து கொண்ட மெம்பர்கள்ல மெஜாரிட்டி அப்படின்ற விஷயத்துல பார்க்கும்போது எத்தனை பேர் வெளிநடப்பு செய்யறாங்க, எத்தனை பேர் நடுநிலை வகிக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஸோ இதெல்லாம் நாளைக்கு வெட்ட வெளிச்சம் ஆயிடும். இந்தியா கூட்டணி ஆதரிக்கிற கட்சிகள் இன்டாக்டா இருக்கா, அது இருநூத்தி முப்பத்தி நாலு இருக்கா? பாஜக ஆதரிக்கிற கட்சிகள் இன்டாக்டா இருக்கா, இருநூத்தி தொண்ணூத்தி நாலு இருக்கா? மீதி இருக்கிற பதினேழு சுயேட்சைகள்ல ஏழு சுயேட்சைகள் என்ன பண்றாங்க? மற்ற சின்ன சின்ன கட்சிகள் அவங்களாம் பதினேழு பேர்ல ஏழு பேர் தான், மற்ற பத்து பேர் சின்ன சின்ன கட்சிகள் ஒன்று ரெண்டு ஒருத்தர் ஒருத்தர் உறுப்பினர்கள்லாம் இருக்காங்க. அவங்களாம் என்ன மாதிரியான முடிவு எடுக்கிறாங்க? அவங்கெல்லாம் வந்து பாஜக தரப்பு போறாங்களா? இப்போ பாஜக இருநூத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து முன்னூத்தி பத்து வரையும் நம்பர்ஸ் அதுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்ற விஷயம்லாம் நாளைக்கு வரும், தெரிய வரும். அப்போ அது வந்து இந்தியா கூட்டணியோட பலவீனத்தை சொல்ற ஒரு விஷயமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தான் இருக்கு, மற்ற எல்லாமே மீதி எல்லாமே எங்களை ஆதரிக்கிறாங்க. வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி நாலு மட்டும் இல்லைங்க, முன்னூத்தி பத்து வரையும் எங்களை ஆதரிக்கிறாங்க, நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம் அப்படின்னு காமிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா என்டிஏ கூட்டணி இதை பயன்படுத்துமா? ஏன்னா அதிகாரத்துல அவங்க இருக்காங்க. அதிகாரத்துல இருக்கும்போது இந்த சின்ன ஒருத்தர் ஒரு மெம்பர் இருக்கிற கட்சியெல்லாம் இழுக்கிறது ரொம்ப ஈஸி, சுலபம். அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராமிஸை பண்ணி ஆட்சியை கவுக்கிறதுல மெம்பர்களை இழுக்கிறதுல வந்து பாஜகவோட திறமைசாலிகள் யாரும் கிடையாது. அதனால அந்த ஒரு மெம்பர் கட்சியெல்லாம் இழுக்கிறது வந்து அவங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயமும் கிடையாது. அதனால வந்து நாளைக்கு வந்து வெறும் இந்த இருநூத்தி தொண்ணூத்தி நாலோட நிக்க போதா பாஜக நம்பர்ஸ், இல்ல அது வந்து முன்னூத்தி பத்து வரையும் போப்பாடுறத பொறுத்து தான் பார்க்கணும். இல்ல அதுல இருக்கிற பாதி பேர் ஏதாவது இந்தியா கூட்டணிக்கு ஆதரிக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு மேல இது போதா, இல்ல அது வந்து இருநூத்தி தொண்ணூத்தி நாலுக்கு மேல போறதா, இதுல குறையுதா அதுல குறையுதான்னு நாளைக்கு தெரிஞ்சு போயிடும். அதனால இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அன்லஸ் என்டிஏல இருக்கிற மோடியோடு இருக்கிற அந்த ரெண்டு கூட்டணி கட்சிகளான நிதிஷ்குமாரும் இவரும் சந்திரபாபு நாயுடும் முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காத பட்சத்துல, அதாவது சப்போர்ட் பண்ண மாட்டோன்ற ஒரு முடிவு எடுத்தாதான் பிரச்சனை வருமே தவிர, அவங்க சப்போர்ட் பண்ற லெவல்ல அவங்க அவங்கள அவங்க கிட்ட இவங்க பேசியிருக்க கூடும், நமக்கு தெரியல. வெளியில அவங்க அவங்க கலந்துரையாடி இருப்பாங்க, ஏதாவது பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்க ஏதோ விட்டு கொடுத்துட்டாங்க. நாயுடுவும் நிதிஷ்குமாரும் சபாநாயகர் போஸ்ட்ல காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க. எப்படி கேபினெட் போஸ்ட் கேட்டது கொடுக்கல, இலாக்கா கேட்டது கொடுக்கல, எதுவுமே பாஜக என்ன நினைக்கிறாங்களோ அதையே நடத்திட்டு போயிட்டு இருக்காங்க. அதையும் இந்த கூட்டணி கட்சிகள், என்டிஏவோட கூட்டணி கட்சிகள் அதையும் தாங்கிட்டு கூடயே இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வேற வழி இல்லை. இந்தியா கூட்டணிக்கு நம்பர்ஸ் வர மாட்டேங்குது. இவங்களை சேர்த்தா கூட இருநூத்தி முப்பத்தி நாலு ஒரு இருபத்தெட்டு, அப்புறம் இருபத்தெட்டுக்கு அப்புறம் நீங்க ஃபர்தரா நம்பர் ஆட் பண்ண வேண்டியதா இருக்கு. அது அதுக்கப்புறம் நீங்க ஒரு பத்து பேரை தேட வேண்டியதா இருக்கு. அந்த பத்து பேர் உங்களுக்கு கிடைப்பாங்களா சொல்ல முடியாது. அப்ப இந்த மாதிரி ஒரு கத்தி மேல நடக்கிற மாதிரியான ஒரு மெஜாரிட்டியை வச்சுட்டு ஒரு ஆட்சியை நீங்க கண்டினியூ பண்ண முடியாது. அதனால பாஜகவுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி நாலுன்றது ஒரு கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டி. ஏன்னா முதல் தடவையே ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே அவங்க இருநூத்தி எண்பத்தி ரெண்டு தான் இருந்தாங்க. மற்ற கூட்டணி கட்சியெல்லாம் இருந்தாங்க, அவங்களுக்கே ஒரு மெஜாரிட்டி இருந்தது. ஸோ இப்போ வந்து கூட்டணியோட இருநூத்தி தொண்ணூத்தி நாலுன்றது ஒரு கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டி தான், அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இந்த இந்த சுயேட்சைகள்லாம் ஆதரிக்கும் போது முந்நூறு வரையும் டச் பண்ண வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு தெரிஞ்சிடும் பாருங்க. நாளைக்கு அத்தனை ஸ்பீக்கர் எலெக்ஷன் நடந்ததுன்னா அதுல தெரிஞ்சிடும் எக்ஸாக்டா இருநூத்தி முப்பத்தி நாலு இந்தியா கூட்டணியில இன்டாக்டா இருக்கா, அதுல வந்து இருநூத்தி தொண்ணூத்தி நாலுக்கு மேல ஃபிகர் போதா, இல்லை இந்தியா கூட்டணி. அப்ப நாளைக்கு வந்து கம்ப்ளீட்டா இந்த டிவிஷன் தெரிஞ்சிடும் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. அது வந்து ஒரு வகையில வந்து இந்தியா கூட்டணிக்கு அது எதிர்காலத்துல செயல்படுறதுக்கு சரியா வருமா இல்லையான்னு தெரியல. அவங்க நம்பர்ஸ் குறையுமோ குறையுமானா அது குறையறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆளுங்கட்சியோட நம்பர்ஸ் குறையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால ஸ்பீக்கர் இவங்க நிறுத்துற ஸ்பீக்கர் கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
சார், இப்ப இந்த சபாநாயகர் தேர்தல் போட்டியா நடக்குதுன்னா இதனால என்ன இம்பாக்ட் கிரியேட் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? இந்தியா கூட்டணி எதுவும் வந்து பாஜகவுக்கு இதனால ஒரு நெருக்கடி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க?
இல்ல, அவங்க நெருக்கடி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் இது பெரிய அளவுல ஒரு நெருக்கடியா அமையாது. அவங்களுக்கு அந்த கூட்டணி கட்சியை சமாளிக்கிறது ஈஸியா இருக்கிற பட்சத்துல பாஜகவுக்கு இவங்க கொடுக்குற நெ- இது வந்து நெருக்கடி வந்து பெரிய அளவுல இருக்க வாய்ப்பு இல்லை. நான் சொன்ன மாதிரி அந்த ஒவ்வொரு மெம்பர் இருக்கிற கட்சிகள் ஒரு ஏழு சுயேட்சைகள், மொத்தம் பதினேழு பேர் இருக்காங்க. அந்த பதினேழு பேர் என்டையரா இந்தியா கூட்டணிக்கு வராங்க, அவங்க ஸ்பீக்கர் எலெக்ஷன்ல இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிறாங்க அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி நாலு ஒரு பதினேழு அது போட்டிங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பத்தி மூணு தான் வரும். அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு தான் வருது. அதுக்கப்புறம் நீங்க ஃபர்தரா வேற எந்த கட்சி வரும்? மற்ற எல்லாமே அவங்க கூட இருக்காங்க. யார் கூட? பாஜக கூட இருக்காங்க. அதனால அதுல வந்து ஜெகன் போன்றவர்கள் நாலு அதெல்லாம் வச்சிருக்காங்க. அதெல்லாம் சேர்த்தா கூட இருநூத்தி அறுபதுக்கு மேல இந்தியா கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால இந்த இது வந்து இந்தியா கூட்டணியோட என்ன கேட்டா வந்து ஆளுங்கட்சிக்கு பிரகாசமான வாய்ப்பு அவங்க கேண்டிடேட் செலக்ட் ஆகிறதுக்கு. இந்தியா கூட்டணியோட நம்பர்ஸ்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்லையான்றது நாளைக்கு தெரிஞ்சிடும் பாருங்க. இது வந்து ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க.
சார் தமிழ்
இந்தியா கூட்டணி வந்து ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க. இந்த எலெக்ஷன் கண்டக்ட் பண்றது மூலமா அவங்க கிட்ட இருக்கிற ஒற்றுமை இருக்கா இல்லையான்றது நாளைக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா எதிர் ஆளுங்கட்சி கூட்டணியோட ஒற்றுமை கண்டிப்பா இருக்கு. ஏன்னா அவங்க அதிகாரத்தை பகிர்ந்து கொள்றாங்க. அதிகாரத்தை பகிர்ந்து கொள்றவங்க கிட்ட என்னைக்கு ஒற்றுமை இருக்கும். ஏன்னா அதிகாரத்தை விட்டுறக்கூடாதுன்ற ஒரு ஆர்வத்துல எல்லாம் ஒன்னா இருப்பாங்க. இந்தியா கூட்டணியில அதிகாரம் கிடையாது. அதனால இவங்க வந்து எந்த அளவுக்கு இவங்க கிட்ட இருக்கிற ஆட்கள் ஒரு இருபத்தி ரெண்டு சில்லற ஒன்னு ரெண்டு பேர்லாம் இருபத்தி ரெண்டு கட்சிகள் மொத்தம் ரெண்டு பேர் வச்சிருக்கிற கட்சிகள்லாம் இங்க இருக்கு. அவங்கெல்லாம் என்ன மாதிரியான ரியாக்ட் பண்ணுவாங்க, எப்படி விலைக்கு விலை போவாங்கலாம் சொல்ல முடியாது. பாஜக விலை வாங்குற விலைக்கு வாங்குறத கில்லடிங்க. அதனால இவங்க எப்படி போவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ நாளைக்கு வந்து இந்த இந்தியா கூட்டணி ஒரு ரிஸ்க் எடுக்குதுன்னு தான் என்னுடைய அபிப்பிராயம்.
சார் தமிழ்நாட்டுல இந்த கள்ளச்சாராயம் பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா ஓடிட்டு இருக்கு. சட்டமன்றத்துல இருந்து அதிமுக உறுப்பினர்கள்லாம் வெளியில வந்து நேரடியா ஆளுநர் கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு எதிர்கட்சின்ற முறையில கரெக்டாக தான் பண்றாங்க. கள்ளக்குறிச்சியில ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. அதே மாதிரி தான் பாஜகவும் பண்ணியிருக்கு, மற்ற கட்சிகளும் பண்றாங்க. இவங்க ஒரு முக்கியமான எதிர்கட்சின்ற முறையில அதிமுக இந்த விஷயத்தை வந்து சீரியஸா கையில எடுத்திருக்காங்க. இது கூட பண்ணாட்டி எப்படி? இப்ப மக்கள்கிட்ட ஏற்கனவே ஆதரவு, தேர்தல் முதல் தேர்தலில் ஒரு தொகுதி கூட ஜெயிக்கவே இல்லை, மக்கள்கிட்ட ஆதரவு கிடையாது, கட்சியும் ஒற்றுமையா இல்லை. அப்ப ஏதோ ஒரு வகையில ஒரு ஆக்டிவிட்டி பண்ணி ஆகணும் இல்லையா? எடப்பாடி அந்த தோல்வியை மறைக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்ணி ஆகணும். ஆஹ் இந்த சோகமான ஒரு சம்பவம் வந்து அவருக்கு கடல்ல தத்தளிச்சவனுக்கு ஒரு மரக்கட்டை துணையா இருக்கிற மாதிரி வந்து சேர்ந்துருக்கு. ஸோ இந்த சம்பவத்தை வச்சு ஏதாவது நம்ம ரிவைவ் பண்ண முடியுமா? நம்ம வந்து அந்த தோல்வியெல்லாம் யாரும் பேசக்கூடாத, அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் மறந்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அவர் எடுக்கிறத நம்ம பார்க்குறோம், கையில் எடுக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு எதிர்கட்சின்ற முறையில அது சரியான ஒரு அணுகுமுறை கூட என்பது என் கருத்து.
ஆனா யார் எதிர்கட்சி அப்படிங்கிறத இந்த பிரச்சனையில தான் காமிக்கிற மாதிரி தெரியுது சார். ஒரு பக்கம் அண்ணாமலை அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், இந்த சைடு வந்து அதிமுகவினர் பரபரப்பா இது பண்ணிட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல அண்ணாமலை எல்லாம் ஒரு எதிர்கட்சியே கிடையாதுங்க. நாலு பேர் எம்எல்ஏ வச்சுட்டு அவர் என்னங்க எதிர்கட்சி? அவரு எதிர்கட்சின்றது உண்மையிலே இன்னைக்கும் வந்து இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க. அந்த இருபது பர்சன்ட் ஓட்டு வந்து ரொம்ப குறைவான ஓட்டுன்றது எடப்பாடி தலைமைக்கு கிடைச்சது ரொம்ப குறைவான ஓட்டுன்றது என்னுடைய கருத்து. அது ஒரு பர்சன்ட் ஏறி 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 இருக்கு அப்படின்னு எடப்பாடி சொல்றதெல்லாம் சும்மா தொண்டர்களை ஏமாத்துற வேலை. ஆக்சுவலா அது ஏற்றுக்க முடியாது. நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, பாஜக வந்து அது ஒன்றும் பெரிய கட்சியெல்லாம் கிடையாது தமிழ்நாட்டில். அவங்க வந்து பதின இருபத்தி ரெண்டு இடம் இருபத்தி மூணு இடங்கள்ல போட்டி போட்டு பதினோரு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு கூட்டணியோட வாங்கினாங்க. அவங்களுடைய தனிப்பட்ட ஓட்டுன்றது அதிகபட்சம் எட்டு பர்சன்ட் மேல இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவங்க என்னைக்குமே வந்து தமிழ்நாட்டுல ஒரு தேசிய கட்சி வந்து எதிர்கட்சியா வர முடியாதுங்க. தமிழ்நாட்டுல ஒரு திராவிட கட்சி தான் வரணும். ஆனா துரதிருஷ்டவசமா இந்த அதிமுகவை வந்து சின்ன பின்ன பண்ணிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அவர் வந்து ஒழுங்கா இந்த கட்சியை வந்து ஒன்றுபடுத்தினா அது வலுவா இருக்கும். பாஜகவெல்லாம் உள்ளே வர முடியாது. இவர் பலவீனம் அடைய அடைய பாஜக போன்ற கட்சிகள் வரும், நாம் தமிழர் போன்ற கட்சிகள் வளரும், விஜய் போன்ற கட்சிகள் வரும்போது அவங்களும் வளருவாங்க. எல்லாமே அதிமுகவுடைய அந்த சரிவு தான் அதுக்கெல்லாம் வழிவகுக்கும். அது பழனிசாமி தான் அந்த சரிவுக்கு காரணமா இருக்கும்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீவிரமா சொல்றது கண்டிப்பா சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சிபிஐ விசாரணை இருந்தாதான் இது நியாயமா ஃபர்தரா மூவ் ஆகும்.
ஏங்க, சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கறது எதிர்கட்சிகளோட கடமைங்க. கடந்த ஆட்சியில கூட பலவிதமான சிபிஐ விசாரணையை திமுக கேட்டாங்க. பொள்ளாச்சி மாணவிகள் அந்த இதுல வந்து பாலியல் பிரச்சனைகள் வந்தபோது அதுலேயும் சிபிஐ விசாரணை கோர்ட்ல போய் வாங்கினாங்க. அப்புறம் வந்து அந்த சாத்தான் குளத்துல ரெண்டு பேர் கஸ்டடியில இறந்தபோது அதுக்கும் சிபிஐ விசாரணை கேட்டு தான் வாங்கினாங்க. ஸ்டெர்லைட்லேயும் சிபிஐ விசாரணை கேட்டு தான் வாங்கினாங்க. பல விஷயங்கள் அது மாதிரி போராடி தான் வாங்க வேணும். ஆனா என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, இதுல வந்து சிபிசிஐடி என்கொயரி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சிபிசிஐடி என்கொயரி மேல அந்த ரிப்போர்ட் வந்த பிறகு அதுல நம்பிக்கை இல்லைன்னா ஆளுங்கட்சி தரப்புல சில பேர் சம்மந்தப்பட்டிருக்கிறதா ஒரு பேச்சு இருக்கு கள்ளக்குறிச்சியோட அந்த க விஷச்சாராய விஷயத்துல. அது இந்த ஒரு நபர் விசாரணை கமிஷன் எவ்வளவு தூரம் இந்த விஷயங்களை பண்ணுது ஏதுன்னு பார்க்கணும் நம்ம. அதனால வந்து சிபிஐ விசாரணை கேட்கறது எதிர்கட்சிகளோட உரிமை. இதை வந்து டிசைட் பண்றது கோர்ட்டு. கோர்ட்ல இந்த வழக்கு இப்போ போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. நாளைக்கு கூட விசாரணை வருது ஆக்சுவலா. அதனால அந்த விசாரணை வரும்போது கோர்ட்டு வந்து இந்த விஷயங்கள்ல இல்லைங்க, நீங்க உங்க கவர்மெண்ட்ல இல்லை உங்க கட்சிக்காரங்க சம்மந்தப்பட்டிருந்திருக்கிறதுனால நீங்க அதை விசாரிக்கிறது சரியா இருக்காது, அது சிபிஐ விசாரணைக்கு தான் சரியா இருக்கும்னு கோர்ட்டு சொல்லிட்டாங்கன்னா வேற வழி கிடையாது, தமிழ்நாடு கவர்மெண்ட் சிபிஐ விசாரணைக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. ஆனா இப்ப இருக்கிறதுல வந்து ஒரு நபர் விசாரணை, அப்புறம் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தது, அந்த படிக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு பணம் கொடுத்தது, அப்புறம் அந்த அதிகாரிகள் எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணது போன்ற பல விஷயங்களை வந்து எடுத்திருக்காங்க, திமுக ஆட்சி எடுத்திருக்கு. ஆனா இது ஒரு இந்த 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 சம்பவம் நடக்காதையே நடக்காத பார்த்துருந்தாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். ஆனா கீழே இருக்கிற போலீஸ் அதிகாரிகள், கீழே இருக்கிற வருவாய் அதிகாரிகள் எல்லாமே ஊழல்ல மூழ்கி இருக்காங்க. உள்ளூர் அரசியல்வாதிகளோட ஆதரவு காரணமா ஊழல்ல மூழ்கி இருக்காங்க. அதை மேல மேல் மேல்மட்டத்துல நிர்வாகம் சரியா இருந்தா கூட இந்த சோக சம்பவத்துக்கு பொறுப்பு வந்து சீஃப் மினிஸ்டர் தான் சொல்லிட்டு சொல்றது வந்து அதுல வந்து எதிர்கட்சிகளுக்கு சொல்றது ஒரு நியாயம் இருக்கு ஆக்சுவலா. ஏன்னா நிர்வாகம் கீழே எந்த வகையில இருந்தா கூட அது அந்த சீர்கேட்டுக்கு காரணம் வந்து முதல்வர் முதலமைச்சர் தான். அது பழிய அது அந்த விஷயங்களை சொல்றதுக்கான உரிமை வந்து எதிர்கட்சிகளுக்கு இருக்கு ஆக்சுவலா. அதனால ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டவர் என்பது உண்மை. ஸோ அவரால் முடிஞ்ச நடவடிக்கைகள் அவர் எடுத்திருக்காரு. ஆனா இந்த கோர்ட் வந்து நாளைக்கு சிபிஐ என்கொயரிக்கு ஆர்டர் பண்ண பண்ணுவான்னு தெரியாது. இது கேட்கறதுக்கு பாஜகவுக்கு உரிமையே கிடையாது. முதல்ல நீட் விஷயத்துல நீங்க சிபிஐ என்கொயரி போட்டீங்களா, அப்போ அதை ஒழுங்கா என்கொயரி பண்ணுமா? உங்க ஆட்சியில சி நீட்ல வந்து ஏகப்பட்ட முறைகேடுகள் நடந்திருக்கு. அது இந்த வருஷம் தான் நடந்ததா, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே நடக்குதோ யாருக்கு தெரியும்? ஒட்டுமொத்தமா விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. உங்க சிபிஐ விசாரணை எப்படி நாங்க நம்புறது? அது மத்திய அரசு சார்ந்த ஏஜென்சி சிபிஐ, அதை நாங்க நம்ப முடியுமா? அதே கேள்வியை திருப்பி கேட்கலாம்ல அண்ணாமலையை பார்த்து. நாங்க நான் இவரை விடுங்க, இவர் வந்து இவருக்கு தைரியம் கிடையாது, எடப்பாடிக்கு இதெல்லாம் கேட்கறதுக்கு தைரியம் கிடையாது. அவருக்கு வந்து இங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டை பத்தி தான் கவலை. சென்ட்ரல்ல என்ன நடந்தாலும் நீட்ல என்ன நடந்தாலும் ஒரு கவலையே கிடையாது. மோடி என்ன பண்ணாலும் அவர் கவலையே கிடையாது. வாயை மூடி அமைதியை காப்பார் அவரு. அப்படிப்பட்ட ஆள் அவர். நம்ம பா பார்வை என்னன்னா, நீங்க இங்க சிபிஐ விசாரணை கேட்கறீங்கல்ல, அப்போ உங்களுக்கு நீட் விஷயத்துல எவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கு, எத்தனை மாநிலங்கள் நடந்திருக்கு, அதுக்கு சிபிஐ உங்க சிபிஐ கரெக்டா என்கொயர் பண்ணணும்னு எப்படி நாங்க நம்புறது? அதனால வந்து இதெல்லாம் இந்த இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எதிர்கட்சிகள் வந்து கலப்பதான் செய்வாங்க. பட் ஆனால் கோர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும். கோர்ட் சிபிஐ என்கொயரிக்கு ஆர்டர் பண்ணாங்கன்னா வேற வழியில தமிழ்நாடு கவர்மெண்ட் சிபிஐ என்கொயரி கொடுத்தான்.
சார், ஆனா முதலமைச்சர் அவர்கள் சொல்றாரு தேவையில்லாம இந்த பிரச்சனையை வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, அதெல்லாம் எடுபடாது அப்படின்னு சொல்றாரு. இந்த சரியான முறையில அதிமுக கையாளுது.
அதாவதுங்க, ஒரு எதிர்கட்சின்ற முறையில இதெல்லாம் இப்படிதான் கையாளுவாங்க. ஆனா அது சரியான முறையில கையாளுறாங்கன்னா இல்லை. இப்போ உதாரணமா அன்னைக்கு அசம்பிளியில முதல் நாள் அன்னைக்கு கேள்வி நேரத்துக்கு முன்னாடியே இந்த விஷயத்த பேசணும் பேசணும் பேசணுன்றாங்க. அவருக்கு நல்லாவே தெரியும் பழனிசாமிக்கு கேள்வி நேரத்துக்கு முன்னாடி இதை எடுத்துக்க மாட்டாங்க, கேள்வி நேரம் முடிஞ்ச பிறகு தான், நேரம் இல்லா நேரத்துக்கு தான் ஜீரோ ஹவரில் தான் எடுத்துப்பாங்கன்னு தெரியும். ஆனால் என்ன பண்றாரு வேணும்னே என்ன பண்றாரு, அவைக்கு வந்து என்ன பண்றாரு, கலாட்டா பண்றாரு, எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு கலாட்டா பண்றாரு. ஸ்டாலினே பதவி விலகெல்லாம் பேசுறாரு, உடனே வெளியில அனுப்புறாங்க. இது தெரிஞ்ச விஷயம். நான் சொல்றேன், உண்மையிலேயே நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க அசம்பிளியில பதிய வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும், கேள்வி நேரம் முடிஞ்ச பிறகு இந்த விஷயத்தை கையில் எடுத்து உங்க கருத்துக்களை பதிய வைக்கணும். அது அதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. வந்த உடனே ஏதோ ஒரு கலாட்டா பண்ணணும், சபை காவலர்கள் வெளியேற்றணும், வெளியில போகணும், வெளியில போய் பேட்டி கொடுக்கணும், கவர்னரை பார்க்கணும். கவர்னர் என்னங்க பண்ணுவாரு? அவர் வேணா மத்திய அரசுக்கு ரிப்போர்ட் அனுப்புவார் தவிர வேற என்னங்க பண்ணுவாரு? வேற ஒன்றும் பண்ண முடியாது. கவர்னர் ஏதாவது செய்யணும்னா அதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் சொன்னாதான் செய்ய முடியும் தவிர அவர் தானா எதுவும் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு பாலிடிக்ஸ். கேட்டால் திமுக அரசு பண்ணியா, திமுக அரசும் பண்ணியிருக்காங்க சில விஷயங்கள்ல, அதை அவங்க சொல்லுவாங்க. இந்த விஷயத்துல வந்து எடப்பாடி ஆக்கப்பூர்வமான அரசியல் பண்ற மாதிரி தெரியல. ஏதோ அந்த இந்த நாற்பதுக்கு நான் நாற்பது இடத்துல தோல்வி அடைஞ்சிட்டாரு, சில இடங்கள்ல மூணாவது வந்திருக்காரு, சில இடங்கள்ல நாலாவது வந்திருக்காரு, ஓபிஎஸ்ல மூணாவது இடத்துல வந்திருக்காரு, தினகரன்ல மூணாவது இடத்துக்கு வந்திருக்காரு, ரெட்டை இலை சின்னம் மூணாவது இடத்துக்கு போயிருக்கு. இந்த தோல்வியெல்லாம் மறைக்கிறதுக்கு, தொண்டர்களை திசை திருப்புறதுக்கு இந்த விஷயம் அவருக்கு கையில ஆப்ட்டு இருக்கு. இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதுலயும் உருப்படியா பண்றாருன்னா பண்ணல.
சார், இப்ப ஆளுநர் கிட்ட அவங்க நேரடியா வந்து புகார் கொடுத்திருக்காங்க. ஒருவேளை ஆளுநர் வந்து இதை வந்து உள்துறை அமைச்சகத்துக்கு வந்து ரிப்போர்ட்டா அனுப்புனா அது எதுவும் ஆளும் கட்சிக்கு எதுவும் பெரிய பிரச்சனை ஏற்படுத்த வாய்ப்பு?
அது ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாது. இந்த மாதிரி எவ்வளவோ மாநிலங்கள், இது என்னங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குது. அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குஜராத்ல நூத்தி இருபது பேர் அறுபது பேர் செத்து போனாங்க கள்ளச்சாராயத்துல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குஜராத்ல நூத்தி அறுபது பேர் செத்து போனாங்க. அசாம்ல செத்து போறாங்க, உத்தரப்பிரதேச செத்து போறாங்க, பீகார்ல செத்து போறாங்க. எல்லாம் நூறு அறுபது எழுபது எண்பது இப்படிதான். அப்ப வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் தனியா நீங்க ஏதாவது ரூல் போடுவீங்களா? இங்க நடந்தது தப்பு. இது வந்து ஒரு கருப்பு புள்ளின்றது அர்த்தம். திமுக அரசுக்கு இது ஒரு கருப்பு புள்ளி, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நிர்வாக சீர்கேடுன்றது நம்மளும் ஒத்துக்கிறோம். ஆனா அதுக்கு மத்திய அரசு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இங்க எதுவும் இல்லை. அப்படி பார்த்தா இந்தியா முழுக்க நடக்கிற மாநிலங்கள்ல நீங்க இந்த கள்ளச்சாராயத்துக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அது விடுங்க, குஜராத்ல அந்த பாலம் இடிஞ்சு போய் நூத்தி நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்களே, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? சிபிஐ என்கொயரி வச்சீங்களா? உங்க எஸ்ஐடி தானே விசாரிச்சது, உங்க குஜராத் போலீஸ் தானே விசாரிச்சது, எத்தனை பேர் தண்டிச்சீங்க? அதை விடுங்க, சமீபத்துல அந்த ராஜ்கோட்ல கேம்ஸ் வில்லேஜில் தீப்பத்தி எரிஞ்சு நாற்பது பேர் இறந்து போனாங்களே, அதுக்குன்னு சிபிஐ விசாரணை வச்சீங்களா? உங்க எஸ்ஐடி தானே விசாரிச்சது. குஜராத் ஹைகோர்ட் உங்களை காரி தூப்பினாங்களே, முனிசிபாலிட்டி கமிஷனர் எப்படி ஹைகோர்ட் வந்து பேசிட்டு ஆக்சுவலா? இதெல்லாம் உங்க குஜராத்தில் நடக்குதுங்க. உங்க அஸ்ஸாம்ல நூறு பேருக்கு மேல செத்து போறாங்க கள்ளச்சாராயத்துல. இதெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டுல மட்டும் ஸ்பெஷலா நீங்க ஆக்ஷன் எடுத்துருவீங்களா?
சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், திமுகவின் கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியே பூரண மதுவிலக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி சார் கூட்டணி கட்சியே இது எதிர்ப்பு தெரிவிக்கிறதை எப்படி பாக்குறீங்க?
இது ஆக்கப்பூர்வமான ஒரு எதிர்கட்சியோட செயல். இதெல்லாம் பண்ணணும். ஆக்சுவலா திமுகவோட கூட்டணி கட்சியா இருக்கிறதுனாலேயே வாய் மூடி மௌனமா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால இந்த மாதிரி இப்போ இந்த இதனா இது ஒரு மேஜர் இன்சிடென்ட்டுங்க. அது இந்த விஷயத்துல வந்து கூட்டணி கட்சிகள் தங்களுடைய கருத்தை சொல்லணும், மக்கள்கிட்ட வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தணும், அது மாதிரிலாம் நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு. தாங்களும் இந்த விஷயத்துல வந்து பங்கு கொள்றோம், அரசாங்கத்துக்கு நாங்க சில சஜஷன் சொல்றோம், இந்த அந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க கையில் எடுக்கணும். அவங்க வந்து ஏதோ கூட்டணி கட்சின்றதுனால வாய்மூடி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டாந்து கூட்டணி கட்சிகள்லாம் அங்கே பேசியிருக்காங்க, அசம்பிளிலையும் பேசியிருக்காங்க. அதனால அவங்க கூட்டணி கட்சின்றதுனால வாய மூடின்னு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை இந்த நீட்டு விஷயத்துல வந்து பாஜகவோட கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசமும் நிதிஷ்குமாரும் வாய மூடின்னு இருக்காங்களா, அது மாதிரி வாய மூடின்னு இருக்கணுமா என்ன? நீட்டு விஷயத்துல இவ்வளவு இவ்வளவு ஊழல் நடக்குது, சந்திரபாபு நாயுடு வாய் என்ன மூடின்னு இருக்காரு? வாயை திறக்கிறாரா? எதுவுமே திறக்கலையே, பேசாம தானே இருக்காரு. நிதிஷ்குமார் வாயை திறக்கிறாரா? பேசாம தானே இருக்காரு. குமாரசாமி வாயை திறக்கிறாரா? பேசாம தானே இருக்காரு. நீட்டு விஷயத்துல கோல்மால் நடக்குது, நீட்டை ரத்து பண்ணி ஏதாவது ஒண்ணு சொல்றாங்களா? ஒண்ணுமே சொல்லலையே, பேசாம தானே இருக்காங்க. ஸோ தோழமை கட்சிகள் அல்லது கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு எல்லை கோடு இருக்கு. அந்த எல்லை கோடு வரையும் அவங்க போய் பேசலாம், எல்லாம் பண்ணலாம். ஏன்னா அவங்க தோழமை கட்சியா இருக்காங்க. அதுதான் திமுகவோட கூட்டணி கட்சிகளும் செய்யறாங்க. ஒண்ணுமே செய்யாம இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு குரல் கொடுக்கணும். அந்த குரலை அவங்க விடுதலை சிறுத்தைகள் கொடுக்கறதுன்றது நல்ல விஷயம். என்ன கேட்டா அது கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு கட்சி இந்த முறையில கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு என்பது என் கருத்து.
இந்த கள்ளச்சாராய விவகாரம் வரக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல எதுவும் எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ஒன்றும் எதிரொலிக்கவே எதிரொலிக்காது. வேணா அன்புமணியும் அண்ணாமலையும் தெரு தெருவா போய் பேசலாமே தவிர இது ஒன்றும் பெரிய அளவுக்கு எதிரொலிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த எலக்ட்ரேட் அப்படிப்பட்ட எலக்ட்ரேட். அங்க வந்து நாற்பது பர்சன்ட் வன்னியர்ஸ் இருக்காங்க, இருபது பர்சன்ட் வன்னியர்ஸ் வந்து பாமக ஓட்டு போடுவாங்க, பத்து பர்சன்ட் வன்னியர்ஸ் வந்து அதிமுக திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க. வன்னியர் அல்லாதோர் வந்து ஒரு பத்து பர்சன்ட் இருப்பாங்க, அதுல ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் திமுக ஓட்டு போடுவாங்க. பட்டியலினத்தவர் நாற்பது பர்சன்ட் இருக்காங்க, அதுல வந்து முப்பது பர்சன்ட் திமுக தான் ஓட்டு போடுவாங்க, அது சந்தேகமே வேண்டாம். அவங்க பாமகவுக்கு ஒரு காலும் போட மாட்டாங்க. மைனாரிட்டி ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் இருக்காங்க, அவங்க ஒரு அஞ்சு பர்சன்ட் திமுக தான் போடுவாங்க. இதெல்லாம் சேர்த்தா திமுக குறைந்தபட்சம் ஐம்பது பர்சன்ட் வாங்கி வின் பண்ணும். இவங்க வேணா மக்கள் இந்த பிரச்சனைகளை வேணா பேசலாமே தவிர இதனால வந்து வெற்றியெல்லாம் பெரிய அளவு உதவாது. ஒருவேளை அதிமுக அங்க களத்துல நின்றுந்தா பழனிசாமிக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கும். ஆனா பழனிசாமிக்கு ஒரு பயம், அங்க தோத்துட்டா பத்து தோல்வி பழனிசாமி பதினோரு தோல்வி பழனிசாமி ஆயிடுவாருன்ட்டு பயந்துட்டு அவர் போட்டி போடல. இப்போ ஒருவேளை இப்போ வருத்தப்படுவார்னு நினைக்கிறேன், நம்ம போட்டி போடாத போயிட்டோன்ட்டு. ஏன்னா இப்போ இந்த ச கள்ளச்சாராய விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்கலாமே அங்க போயிட்டு, இப்போ யோசிப்பாருன்னு நினைக்கிறேன், ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே சான்ஸ்ன்னு. ஒரு எதிர்கட்சின்றது எல்லா வகையிலையும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது எலெக்ஷன்ல நிற்கணும், நின்று மக்கள்கிட்ட கருத்து சொல்லணும். இப்போ வந்து இல்லைங்க ஆளுங்கட்சி அதிகார துஷ்பிரயோகம் பண்ணணும்னா அப்ப ஈரோடு கிழக்குல ஏன் நின்னீங்க, அதுல மட்டும் நின்னீங்க ஏன் நின்னீங்க? அதனால பழனிசாமிக்கு பயம், வேற ஒன்றும் கிடையாது. இவங்க அண்ணாமலைக்கும் அன்புமணிக்கும் பேசுவாங்க, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கிடையாது. ஆளுங்கட்சிக்கு இயல்பாகவே ஒரு அட்வான்டேஜ் இருக்கும், இடைத்தேர்தலாக இருக்கு, பணம் போன்ற விஷயங்கள் ஈஸியாக நடமாடும், அப்புறம் வெற்றி பெறது ஈஸி, அவ்வளோதான்.
சார், இந்த கள்ளச்சாராயத்தால் இறந்தவர்களின் குடும்பத்துக்கு பத்து லட்சம் நிவாரண தொகையை வந்து தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. நீங்களும் பார்த்திருப்பீங்க, இதை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. சீமான் அவர்கள் கூட குடிச்சிட்டு இறந்தா பத்து லட்சமா அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? இது சரியா?
இது அப்படி பார்க்கக்கூடாதுங்க. இது அவங்க பார்க்கறது வந்து சரியில்லாத பார்வை, அது சரியான பார்வை கிடையாது. அதாவது குடிச்சவன் இறந்து போயிட்டான், அந்த குடும்பம் வந்து நடு ரோட்ல நிற்குது இல்ல, அந்த குடும்பம் நடு ரோட்ல நிற்கும் போது குடும்பத்துக்கு யார் உதவி பண்ணுவா? அதனால அது கரெக்டு தான். குடும்பத்துக்கு உதவி, இது வந்து அரசாங்கத்தோட லேப்ஸுங்க. அது அரசாங்கத்தோட லேப்ஸா இருக்கும் பொழுது அரசாங்கம் தான் வந்து அவங்களுக்கு நிர்கதியா இருக்கிற குடும்பத்துக்கு உதவி பண்ணணும். அது சரியான விஷயம்தான், அதுல ஒன்றும் எந்த தவறும் நான் காணலை. இவங்க பேசுறவங்க எல்லாம் ஏதோ அதை வந்து இது மாதிரிலாம் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் அப்படிலாம் இருக்க முடியாது. பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம், எவ்வளவோ விபத்துகள் நடக்குது, கவர்மெண்ட் உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து சும்மா இந்த மாதிரி கள்ளச்சாராயத்துல இறந்துட்டாங்கன்றதுக்காக நம்ம அந்த குடும்பத்துக்கு எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. இந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை கவர்மெண்ட்டுக்கு இருக்கு. கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியல, கவர்மெண்ட்டுடைய நிர்வாக சீர்கேடு இருந்தாலும் அந்த பொறுப்பை எடுத்துன்னு அவங்க வந்து குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கான முயற்சியில் இறங்குறாங்க. அதை நம்ம அப்படிதான் பார்க்கணுமே தவிர மற்றவங்க பார்க்குற மாதிரி இந்த பிரேமலதா சீமான் பார்க்குற மாதிரி அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது என் கருத்து.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
தேங்க்யூமா.